வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்பியார் முன்னாடி இது தப்பு, நடிகை சில்குக்கு பறந்த ஒரு அட்வைஸ், நடிகர் கொடுத்த ரிப்ளை இதுதாங்கிற இந்த தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. 1980-90களில் ஏராளமான தென்னிந்திய படங்களில் நடித்து புகழோட உச்சத்துக்கே போனவங்க தான் நடிகை சில்க் ஸ்மிதா அவர்கள்னே சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினி, கமலஹாசன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட சில்க் ஸ்மிதா அவர்கள் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் கவர்ச்சி கன்னியாகவும் 90s கிட்டுகளோட கனவு கன்னியாகவும் வாழ்ந்து வந்திருக்காங்க. 1996 செப்டம்பர் 23ஆம் தேதி மரணம் அடைஞ்சிருக்காங்க. இவங்களோட மரணத்திற்கான காரணம் இன்றைக்குமே மர்மமாக இருக்குன்னே சொல்லலாம். இவங்க மறைஞ்சு போனாலும் இவங்களோட ரசிகர்கள் கூட்டம் இன்றைக்கும் அப்படியே தான் இருக்கிறாங்க. இவங்களோட வாழ்க்கை வரலாறு பரமாக்கப்படுவது கூட சமீபத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ரசிகர்களோட கொள்கை அன்பை கொண்ட சில்க் ஸ்மிதா அவருக்கு சினிமா வட்டாரத்தில் பெரிய நண்பர்கள்லாம் இல்லையா. ஆனால் அவருக்கு திரையுலகில் ரொம்ப நெருக்கமான தோழியாக இருந்தவர் தான் புலியூர் சரோஜா அவர்கள். சில்க் ஸ்மிதா கவர்ச்சி நடனம் ஆடின நிறைய டான்ஸுக்கு நடனம் சொல்லி கொடுத்தவங்களே இந்த புலியூர் சரோஜா அவர்கள் தான். தங்கிட்ட நடிகை சில்க் ஸ்மிதா மனம் விட்டு பேசுவாங்கன்னு சொல்லி யாரை சொன்னாலும் கேட்காதவன் நான் சொன்னால் மட்டும் கேட்டுக்குவா அப்படின்னு சொல்லி ஒரு நேர்காணலில் புலியூர் சரோஜா அவர்களே சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு சம்பவத்தை பற்றியும் பகிர்ந்திருக்காங்க. அந்த சம்பவத்தை பார்க்கலாம் வாங்க. சூரக்கோட்டை சிங்கக்குட்டி படத்தோட ஷூட்டிங் அப்போ நம்பியாருக்கு எதிரில் உட்காந்துருந்த சில்க் அவர்கள் கால் மேலே கால் போட்டபடி உட்காந்துருந்துருக்காங்க. அதை பார்த்த சரோஜா அப்படி உட்காரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என் காலு மேலே காலு போட்டு நான் உட்காந்துருக்கேன், அவர் காலு மேலேயா காலு போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே சரோஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க, அவர் ஒரு சீனியர் நடிகர், அவர் முன்னால் நம்ம இப்படி உட்காரக்கூடாதுன்னு எதிர்த்து சொன்னதுமே அதை அவங்க கேட்டுக்கிட்டாங்க சில்க் ஸ்மிதா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.